தொழில் புரட்சி காலம் சொல்றோமே, இது வேதங்கள் பரவிய காலத்தில் ஜோதிடமும் அதற்கு இணையாக பரவியால் வேத ஜோசியம் என்று பெயர். நான் ஏன் இப்படி பிறந்தேன், நான் ஏன் இந்த இடத்துல இப்படி வளர்றேன், எனக்கு ஏன் இப்படி கல்யாணம் ஆச்சு, எனக்கு ஏன் இப்படி டிவோர்ஸ் ஆச்சு, எனக்கு ஏன் இப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்ற எல்லா கேள்விகளும் இதற்கு முன்னால் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய தொடர்ச்சி அப்படின்னு சொல்லி ஆன்மீகம் சொல்லுது. அப்ப இறைவன் நம்மளை படைச்சாரு, ஆன்மாவை படைச்சாருன்னு சொல்றதை எந்த ஆன்மீகமும் ஏற்றுக்கல. ஆன்மா அனாதியானது, ஆன்மாவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஆன்மாவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுன்னா எப்படி இறைவன் படைப்பாரு? மனிதனாக பிறந்தவன் இங்கு எதையும் செய்வதற்கு அவனுக்கு எந்த இதுவுமே இல்லை. அதை வந்து எல்லாமே நான் நினைச்சு செய்யணும். செய்யப்படுவனும் நானே, செய்பவனும் நானே, செய்யக்கூடிய செயலும் நானேன்ற மாதிரி எந்த ஒரு Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் இந்த ஜோதிட சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு வரோம். இதுல ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் இந்த ரெண்டையும் இணைச்சே கொண்டு வராங்களே சார் எல்லாருமே. இப்போ ரெண்டும் இணையானதா, ரெண்டுக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கா அப்படின்னா ரெண்டுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. வேதத்தின் கண்கள் ஜோசியம், வேதத்தின் இரண்டாம் பாகம் ஜோசியம் சொல்றாங்க, அது உண்மையா சார்? வேதத்துக்கும் ஜோசியத்துக்கும் தொடர்பு கிடையாது. வேதத்தில் ஜோசியம் எந்த இடத்துலையுமே இல்லை. அப்போ ஜோதிடமும் வேதமும் ஒன்னா? அப்போ வேத ஜோதிடமும் ஒன்று சொல்றாங்க சார், வேதாங்க ஜோசியம்னு ஒன்று சொல்றாங்களே சார். அப்படின்னா வேதாங்க ஜோசியம், வேத ஜோசியம் என்பது வேத காலத்தில் வந்த ஜோசியம். வேதங்கள் பரவி கொண்டிருக்கும் கூடிய காலத்துல இதுவும் சேர்ந்து பரவுச்சு, ஓகேங்களா? அப்ப தொழில் புரட்சி காலம் சொல்றோமே, இது வேதங்கள் பரவிய காலத்தில் ஜோதிடமும் அதற்கு இணையாக பரவியால் வேத ஜோசியம் என்று பெயர், அவ்வளவுதானே தவிர வேதங்களுக்கும் ஜோசியத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் ஜோசியத்திற்கும் கடவுளுக்கும் ஜோசியத்திற்கும் எதற்கும் தொடர்பு இல்லை. ஆனா இது எங்க வந்து தொடர்பு பெறுது அப்படின்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை டிஸ்கிரைப் பண்றதுல தொடர்பு பெறுது. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கை இங்கு எதற்காக அப்படின்ற கேள்வி பெரிய கேள்வி எல்லாருக்கும் இருக்கு. அது வந்து ஆன்மீகவாதிகள் நான் யார் அப்படின்ற கேள்வியோட ஆரம்பிக்கிறாங்க, இங்கு ஏன் பிறந்தேன் என்ற கேள்வியோட ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து பலவிதமான மார்க்கங்கள் பலவிதமான கருத்துக்களோட சொல்லுது. ஒரு மார்க்கம் வந்து இம்மை மறுமைன்னு சொல்லுது. இப்போ இந்துக்கள்லையுமே இம்மை மறுமை கோட்பாடுகள் இருக்கத்தான் செய்யுது. இம்மை என்பதை இகலோக வாழ்க்கை என்றும் மறுமை என்பதை பரலோக வாழ்க்கை என்றும் கூறுறாங்க. அப்ப பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவேன்னு கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க. அப்ப எல்லாமே வந்து இந்த பிறப்பு, இந்த பிறப்பினுடைய நோக்கம், இந்த பிறப்பினுடைய பயணம், இந்த பிறப்பு எங்க போய் நிற்க போகுது, இங்க ஏன் நாம் பிறக்க வேண்டும், இந்த இடத்துல எல்லாத்தையும் என்னை பிறக்க வச்சு இங்க ஒரு ப்ராசஸ் பண்ணி திருப்பி என்னை டிஸ்ட்ராய் பண்றதுக்கு இறைவனுக்கு ஒரு சம்மதம் இருந்தால் இதை ஏன் இறைவன் செய்ய வேண்டாம், அவரனா முட்டாளா அப்படின்ற கேள்விகளுடன் ஆரம்பிக்குது அந்த கேள்வி. அப்ப இதோட சேர்த்து ஜோசியம் என்ன செய்யுதுன்னா இந்த வாழ்க்கையினுடைய பயணத்தை விவரிக்கிறது, டிஸ்கிரைப் பண்ணுது. அப்ப ரெண்டுமே வாழ்க்கை என்பதை விவரிப்பதால் ரெண்டும் ஒரே மாதிரி ஹேண்டில் பண்ணப்படுது. அப்ப ரெண்டுமே கர்மாக்குள்ள தான் வருது. அப்ப என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது, நான் ஏன் இப்படி பிறந்தேன், நான் ஏன் இந்த இடத்துல இப்படி வளர்றேன், எனக்கு ஏன் இப்படி கல்யாணம் ஆச்சு, எனக்கு ஏன் இப்படி டிவோர்ஸ் ஆச்சு, எனக்கு ஏன் இப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்ற எல்லா கேள்விகளும் இதற்கு முன்னால் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய தொடர்ச்சி அப்படின்னு சொல்லி ஆன்மீகம் சொல்லுது. ஜோசியம் வந்து இந்த வாழ்க்கை நிர்ணயிக்கப்பட்டதுன்றதை சொல்லுது. இது ஏன் நிர்ணயிக்கப்பட்டது அப்படிங்கிறத ஜோசியம் முழுமையா சொல்லலை. ஆனால் இந்த ஆன்மீகத்தை சார்ந்த நம்பிக்கை உள்ள நபர்கள் ஜோசியத்துக்குள்ள இருப்பதால் இது போன ஜென்மத்தினுடைய தியரி. அப்போ இப்போ ஒரு இது இருக்குது, போன ஜென்மத்துல ஒரு பாம்பு புத்தை இடிச்சிட்ட, அதுக்கப்புறமா வந்து ஒரு கோயிலில் வந்து ஒரு பெண்ணை பலாத்காரம் பண்ணிட்ட, அதனால இந்த ஜென்மத்தில் உனக்கு குழந்தைகள் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு பாடப்படுவதாகவும், அதற்கு பிறகு வந்து உங்கள் ஊருக்கு வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு கீழே ஒரு நாகர் சிலை வைத்து அதற்கு 22 கார்த்திகை நட்சத்திரங்கள்ல பால் வார்த்தால் உனக்கு குழந்தை கிடைக்கும்னு ஒரு பாட்டு எழுதி வச்சுக்கிறாங்க. இது வந்து எங்க இருக்குன்னா எதையோ ஒன்றை கொண்டு போய் எதோடையோ முடிச்சு போடுற கதை அது. இது வந்து இவங்க எழுதுனதுல இந்த பாட்டு வந்து பராசரர் பார்வதிட்டு சொன்ன மாதிரி எழுதி வச்சுக்கிறான். சப்தரிசி நாடி புக்கில், நான் சொன்ன சப்ஜெக்ட் சப்தரிசி நாடி புக்கில் பராசர முனிவர் பார்வதியிடம் இதை பற்றி பேசுவதாக எழுதி வச்சுக்கிறான். அப்போ அந்த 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 கட்டம் போட்டு எழுதியிருக்காங்கன்னா அந்த கட்டத்தை கொண்டு வந்து சிஸ்டத்தில் போட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பார்த்தோம்னா 1840 அந்த ஜாதகம் பிறந்திருக்குது. அப்போ 1840 பராசரர் இருந்தாரான்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா? பராசரர் அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்துட்டார். பார்வதி தேவி இப்படி 1840 யார் பார்த்தாங்கன்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா? அப்ப இது எல்லாமே வந்து ஏதோ ஒன்றோடு ஏதோ ஒன்றோட தொடர்பு படுத்தியது. அப்ப எல்லாமே கர்மாக்குள்ள வருது. அப்ப ஜோசியம் என்பது ஏதோ ஒரு காரணத்தினால் நான் இங்கு பிறந்து விட்டேன், எனது வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறது. புரியும்னு நினைக்கிறேன். ஏதோ இப்போ நான் பிறந்துட்டேன், ஏதோ ஒரு காரணத்தினால இங்கே பிறந்துட்டேன், அப்போ ஏதோ ஒரு ரீசன் இருக்கு நான் பிறந்ததுக்குன்றதை ஜோசியம் ஏற்றுக்குது. அப்போ இந்த ரீசன்னால தான் என்னுடைய வாழ்க்கை ஃபிக்ஸ் ஆனது, ஓகேங்களா? ஃப்ரீ ஃபிக்ஸ் ஆனது. அதனால வந்து என்னுடைய வாழ்க்கை உறுதியானது, நிரந்தரமானது, இது மாறவே மாறாது அப்படின்றதுல நம்பிக்கை இருக்கு. அப்போ இதற்கு காரணம் ஏதோ ஒன்று முன்னால இருக்குன்றத அது ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சொல்லாவிட்டாலும் அது வந்து மறைமுகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். அதனால தான் இந்த வாழ்க்கை நிரந்தரமாக அப்படியே இருக்கு, மாறாமல். அது அப்படியே ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னா, இதற்கு முன்னால் நீங்க இருந்ததனால் இந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னு ஆன்மீகம்னு சொல்லுது. ஆனால் இதிலிருந்து வெளிப்படுவது விடுபடுவதை பற்றி பேசுது ஆன்மீகம். அப்போ ரெண்டுமே ஒரே விஷயத்தை கையாளுவதால் ஒருவேளை ரெண்டுமே ஒன்றா இருக்கலாமோன்னு சொல்லி எல்லா ஜோசியத்துறையில் இருக்கிறவனுக்கும் குழப்பம், தெய்வீகத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் குழப்பம். அப்போ இது எப்படி சார் இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா, இந்த ஜோதிடமே மெசபடோமியாலேருந்து ஆரம்பிச்சு வந்தது, இந்தியாவில் ஆரம்பிக்கவே இல்லை. நிறைய பேர் இந்தியாவில தான் ஃபர்ஸ்ட் சித்தர்கள் எழுதுனாங்கன்னா, சித்தர்கள் இந்தியாவில எழுதலாம் இல்லை, அது மெசபடோமியாவில் ஆரம்பிச்சு எங்கெங்கேயோ நாகரிகங்களுக்குள்ள போயிட்டு திருப்பி இங்கே இந்தியாவுக்கு ஒரு ஆறாவது நாடாக தான் வந்திருக்குது. அப்போ இதே போலவே எல்லா மெத்தடுமே வந்து ஜோசியத்தில் இருக்கக்கூடிய நிறைய மெத்தடு எல்லாமே வேற நாடுகளில் ஆரம்பிச்சு தான் இங்கே வந்திருக்குன்றப்ப இங்கே இந்து மதத்துக்கும் இதற்கும் எல்லா மதங்கள்லையும் இந்த ரெண்டு நம்பிக்கைகள் குளறுபடியாக தான் இருக்குது. அப்போ எல்லாத்துலேயுமே கர்மா தியரி கொண்டு வந்துடுறாங்க. அப்போ கர்மாவை இவங்க எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, 2 3 5 கர்மா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து 3 கர்மா தான் பேசிக்கான கர்மா. ஆகாமியம், பிராப்தம், அப்புறமா வந்து சஞ்சீதம். சஞ்சீதம் என்பது என்னுடைய ஹோல் லைஃப். இந்த ஆன்மாங்கிறது வந்து ஆதி அனாதியாக இருந்தது. அப்போ இறைவன் நம்மளை படைச்சார், ஆன்மாவை படைச்சாருன்னு சொல்றதை எந்த ஆன்மீகமும் ஏற்றுக்கல. ஆன்மா அனாதியானது, ஆன்மாவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஆன்மாவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுன்னா எப்படி இறைவன் படைப்பாரு? அதான் ஆக்கவே முடியாது இல்லையா? அது இறைவன் அப்படிங்கக்கூடிய அந்த சக்தியோட இதுவும் இருந்தது. ஆனால் ஆணவ மலத்துடன் இருக்குது ஆன்மா. அதனால அதுக்கு துருசுகள், துருசுகள்னா குப்பை இருக்குது அதுக்குள்ள. அந்த குப்பையை நீக்குவதற்கு நம்ம ரொம்ப அனுபவங்கள் படணும் அப்படின்றதுக்காக அந்த உயிர்கள் கூட படைக்கப்படுகிறதுன்னு சொல்லி இறைவனால் படைக்கப்படுதுன்றது ஒரு நம்பிக்கை. அப்போ இந்த ஆன்மா உருவானதுல இருந்து அது டிஸ்ட்ராய் ஆகி ஆணவம் கண்மம் மாயைன்ற மும்மலங்களை அழித்து கொண்டு இறைவனாகவே கலந்ததுக்கு அப்புறமா அந்த ப்ராசஸ் வந்து மொத்த ப்ராசஸையும் என்ன செய்யறாங்க அப்படின்னா சஞ்சீதம்னு சொல்றாங்க. சஞ்சீதம்னா இந்த மொத்த ஆன்மாவுடைய டிராவல் சஞ்சித கர்மா. அதுல பிராப்த கர்மா அப்படின்னு இருக்கு. பிராப்த கர்மானா இப்ப நான் இருக்கிறேன், இப்ப நான் ஜோசிய வேலை பார்க்குறேன், என்னால் அந்த ஜோசியத்தை பத்தி பேச முடியுது. ஆப்போசிட்ல உட்காந்துருக்கிறவர் அவர் வீடியோகிராஃபராக இருக்கிறாரு, அவர் வீடியோ எடிட்டிங் அப்லோடெல்லாம் பண்றாரு. அப்ப அவருக்கு இந்த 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 ஜென்மத்துல இந்த பிறப்புல இது விதிக்கப்பட்டது, எனக்கு இந்த ஜென்மத்துல இது விதிக்கப்பட்டது. நான் ஒரு பறவையா பிறந்தா என்ன செஞ்சிருப்பேன்? இந்நேரம் பறந்துகிட்டு இருப்பேன். ஒரு மீனா பிறந்தா நான் நீந்திக்கிட்டு இருப்பேன். ஒரு குதிரையா பிறந்தா ஓடிக்கிட்டு இருப்பேன். அப்ப யார் யார் எதை எதை செய்ய வேண்டும் என்று ஒரு பிராப்தம் இருக்குது. இது பேர் பிராப்த கர்மா. இது வந்து எதனுடைய தொடர்ச்சியா வருதுன்னா இதற்கு முன்னால் நான் செய்த விஷயத்தினுடைய தொடர்ச்சியா வருது. இந்த பிராப்த கர்மா என்பதும் விதிதான். அப்ப சஞ்சித கர்மா என்பதும் விதிதான். பிராப்த கர்மா என்பது உள் விதி, அதற்கு உள்ள இருக்கக்கூடிய விதி இப்ப நான் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய காமியம். காமியம் அப்படின்னா என்னன்னா நான் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அடுத்து நான் ஒரு கல்லை தூக்கி போட்டேன் மேல, இந்த கல்லை தூக்கி எறியணுன்றது என்னுடைய விதின்னு வச்சுக்கோங்களேன். பிராப்தம், நான் அந்த கல்லை தூக்கி எரிஞ்சாச்சு, அந்த கல் எங்க வரும்? நேராக என் மேலே தானே வந்து விழுகும், மேலே எரிஞ்ச கல். அப்ப காமியம் என்பது நான் இப்போது செய்த வினை. இந்த வினை நான் இனிமேல் அனுபவிக்க போறது. ஒருவேளை இப்பயே அனுபவிக்கலாம், ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய ஜென்மங்களை அனுபவிக்கலாம்னு சொல்றது. அதுலேயே இப்ப கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாரு குருட்சேத்திரத்துல பகவத்கீதையில, மனிதனாக பிறந்தவன் இங்கு எதையும் செய்வதற்கு அவனுக்கு எந்த இதுவுமே இல்லை. அவன் வந்து எல்லாமே நான் நினைச்சு செய்யணும், செய்யப்படுவனும் நானே, செய்பவனும் நானே, செய்யக்கூடிய செயலும் நானேன்ற மாதிரி எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் இறைவன் மீது நான் பாரத்தை போட்டு எவன் ஒருவன் தனது கர்மாக்களை செய்கிறானோ, சேவைகளை செய்கிறானோ அவனே வந்து எல்லாத்துல இருந்து விடுபடுவான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப காமியத்திலே ஆகாமியம் என்பது பற்றுகள் இல்லாமல் செய்வது. இப்ப இறைவனுக்கு செய்யக்கூடிய சேவை ஒன்று இருக்கு, இறைவனுக்கு செய்யக்கூடிய கடமை ஒன்று இருக்கு. இப்ப முகமதியத்துல கடமை இருக்கு, இத்தனை தடவை தொழுகணும்னு கடமை இருக்கு. கிறிஸ்தவத்துல இந்த கோயில்களுக்கு இத்தனாம் தேதி போகணும், ஒரு வாரம் போகணும்னு இருக்கு. இந்துக்கள்லையும் கடமைகள் இருக்கு. இந்த கடமைகளை கடந்து சேவைகளாக, இறைவனுக்கு சேவைகளாக நான் செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே சேவைன்னு நினைச்சு செய்யறோம் இல்லைங்களா, இது மாதிரி ஆகாமியம். நான் இப்போ வந்து என்ன செய்யறேன்னா, நான் இங்கே வேலைக்கு போறேன். வேலைக்கு போறது நான் விருப்பப்பட்டு போல, எனக்கு இந்த ஜென்மத்துல விதிச்ச விதி.
நான் ஏற்றுக்கொண்டு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்யும் பொழுது அதில் வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய தொடர்ச்சிகள் இல்லைன்றதுனால அது ஒரு ஆகாமியம். சிலர் வந்து வீம்புக்குனே ஒருத்தனை அழிக்கணும்னே திட்டம் போட்டு அழிப்பாங்க. இது வந்து நிஷ்காமியம். இது வந்து என்னன்னா கண்டிப்பாக இது இருக்கும் அப்படின்றது. அப்போ மொத்தம் 5 கர்மாக்கள் நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த 5 கர்மாக்கள் தான் நம்ம வாழ்வதற்கான இந்த தேவைகளை வைத்துக் கொண்டிருக்கும். இதுக்கு வந்து சிற்சக்தி, கிரியாசக்தி, இச்சாசக்தி இப்படின்னு சொல்லி மொத்தம் 7 சக்திகள் நம்மளை படைச்சுக்கிட்டே இருக்குது. அதாவது வந்து இதெல்லாம் வந்து கடவுள்னு நினைக்காதீங்க, நம்ம இயங்குவதற்கான சக்திகள். அப்போ இந்த சக்திகள் தான் நம்மளுக்குள்ள வந்து முகமதியத்தில் சைத்தான்னு சொல்கிறாங்க, கிறிஸ்தவத்தில் சாத்தான்னு சொல்கிறாங்க, நம்ம இதில் மாயைன்னு சொல்கிறோம், மாயா சக்தின்னு சொல்கிறோம். அப்போ எல்லாமே ஒன்று தான். இந்த எல்லாமே கர்மாக்களை இயக்கி கொண்டிருக்கிறது. இதை பற்றி நம்ம இன்னும் நிறைய அடுத்தடுத்த வீடியோக்கள் பேசலாம். நன்றி, வணக்கம்.